வணக்கம். வாழ்க்கையில் பெரும் செல்வந்தனாக பிறந்து வளர்ந்து பின்னர் அது தேவையில்லை என்று உதறி சிவஞான பாதையை தேர்ந்தெடுத்து வாழ்ந்தவர் பட்டினத்தார். அவர் வாழ்க்கை கதையை இன்று காணலாம். வாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டின் காவிரி கரையில் அமைந்த செழிப்பான நகரம் காவிரி பூம்பட்டினம். அங்கே வாழ்ந்த ஒரு பெரும் வணிகர் திருவெண்காடர், பின்னாளில் உலகம் போற்றிய பட்டினத்தார். அவர் இளம் வயதில் மிகப்பெரிய செல்வந்தன். கப்பல்கள், தங்கம், வைரங்கள் அனைத்தும் அவருடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. ஆனால் மனதில் ஒரு வெற்றிடம். ஒரு நாள் ஒரு ஞானி அவரிடம் வந்து, உன் செல்வம் உன்னோடு வருமா என்று கேட்டார். திருவெண்காடர் சிரித்தார். என் செல்வம் இல்லாமல் நான் என்ன? அந்த ஞானி ஒரு சிறிய மரப்பெட்டியை தந்து, இதை பாதுகாப்பாக வைத்துக்கொள், இதில் உண்மையான செல்வம் இருக்கிறது என்றார். திருவெண்காடர் அந்த பெட்டியை திறந்தார். அதில் இருந்தது ஒரு மனித சடலம். அதிர்ந்தார், நடுங்கினார். அந்த ஞானி சொன்னார், இதுவே உன் செல்வத்தின் முடிவு. உடலும் ஒரு நாள் இப்படித்தான் ஆகும். அந்த நொடி திருவெண்காடரின் உள்ளம் உடைந்தது. நான் தேடியது பொய்யான செல்வமா என்று தனக்குத்தானே கேட்டுக்கொண்டார். அந்த இரவிலேயே அனைத்து செல்வத்தையும் துறந்து வீட்டையும் உறவுகளையும் விட்டுவிட்டு சிவனை தேடி புறப்பட்டார். அதன்பின் அவர் உணவு இல்லாமல், உடை இல்லாமல், அன்பும் ஞானமும் மட்டுமே உடையாக பட்டினத்தார் என்று பெயர் பெற்றார். ஒரு நாள் ஒரு அரசன் அவரை பார்த்து கேலியாக கேட்டான், உன்னிடம் எதுவும் இல்லையே, நீ என்ன கொண்டு வந்தாய்? பட்டினத்தார் அமைதியாக சொன்னார், எதையும் கொண்டு வரவில்லை, எதையும் கொண்டு போகவும் இல்லை. அவர் சொன்ன ஒவ்வொரு சொல்லும் சிவஞானத்தின் ஒளியாக இருந்தது. மற்றொரு நாள் அவர் அரண்மனையில் தங்க வைக்கப்பட்டார். பட்டுமெத்தை, கம்பளம், விரிப்பு, செல்வம், ஆடம்பரம். ஆனால் அவர் தரையில் படுத்தார். ஏன் இங்கே தூங்கவில்லை என்றான் அரசன். அவர் சொன்னார், இங்கே எல்லாம் மாயை, கனவு, தரை மட்டும்தான் உண்மை. பட்டினத்தார் மக்களிடம், வாழ்க்கை நிலையற்றது, செல்வம் ஒரு மாயை, சிவஞானமே நிலையானது என்று அறிவுரை கொடுத்தார். இன்றும் பட்டினத்தாரின் பாடல்கள் மனத்தை உலுக்கும் விதமாக உள்ளது. பட்டினத்தார் வாழ்க்கை மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய நீதி, செல்வம் வாழ்க்கையின் நிலையான இலக்கு அல்ல, சிவஞானமே உண்மையான செல்வம், துறவுதான் சுதந்திரம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. மற்றொரு கதையில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.